பண்றீங்க? Chat G P T. ஓ சூப்பர். கொஞ்சம் பேர்லாம் கை கட்டுறீங்க. ஆ super super. ஓ அங்க பாருங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க. ஸோ உங்களோட ஹோம்ஒர்க் அதுல கேட்க அங்க பாருங்க நிறைய பேர். ஓகே, இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் கேட்கலாம், அதுல கொடுக்கும். என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். அப்படின்னா என்ன மீனிங்னா, ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு சார்கிட்ட போய், ஒரு சயின்ஸ் சார்கிட்ட போய் சயின்ஸ் டவுட் கேட்கலாம், மேக்ஸ் சார்கிட்ட போய் மேக்ஸ் டவுட் கேட்கலாம். ஆனா சாட் ஜிபிடில போய் நீ என்ன டவுட் கேட்டாலும் ஆன்சர் பண்ணும், என்ன டவுட் கேட்டாலும். ஓகே, அப்படி ஒரு பவர்ஃபுல் அந்த ஒரு டூல் தான் இப்போ உ- உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. சோ லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் உங்களுக்கு சிம்பிளா சொன்ன என்ன என்ன மீனிங் சொல்லிக்கலாம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு புக்கு படிக்கிறீங்க, அஞ்சு புக்கு படிச்சு சிக்ஸ்த் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கு.
மொபைல்ஸ் வருசநாடு.
இதே ஸ்டூடெண்ட் ஒரு லைப்ரரி இருக்கிற எல்லா புக்கும் படிச்சா அவங்களுக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கும்? ஒரு லைப்ரரியில எல்லாருக்கும் புக்கும் படிச்சுட்டாங்க, அவங்க எவ்வளவு நாலேஜ் இருக்கும்? பரவாயில்ல, ஒரு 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 சாருக்கு ஈக்குவலண்டான நாலேஜ் இருக்கும். இதே தேனியில் இருக்கிற எல்லா லைப்ரரிஸும் படிச்சிட்டோம், அப்ப எவ்வளவு நாலேஜ் இருக்கும்? ரைட்? அப்போ அவங்களோட நாலேஜ் பாருங்க. அப்போ ஒரு தேனியில் இருக்கிற லைப்ரரிஸ் எல்லாம் படிச்சா உங்களுக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்குமோ, அதை காட்டிலும் இப்ப இந்த சாட் ஜிபிடின்ற ஒரு டூலுக்கு நாலேஜ் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வேர்ல்டுல இருக்கிற எல்லா லைப்ரரிஸும் படிச்சா எவ்வளவு இருக்கும்? அவ்வளவு நாலேஜ் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்? சோ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு டூல் இருக்கு. அந்த டூல் யூஸ் பண்ணி நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். ஃபார் your kind information, நம்ம கூலி படம் பா- இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? கூலி ஓடிக்கிட்டு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்துல ரெண்டு லைன், அது என்ன படம் பாட்டுன்னு சொல்லல, ரெண்டு line is generated by Chat G P T. அந்த பாட்டுல இருக்கிற ரெண்டு லைன் வந்து சாட் ஜிபிடி ஜெனரேட் பண்ணி கொடுக்குது. அது அனிருத்தே சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனா இதான் உண்மை. அவங்களுக்கே டவுட்டா இருந்தோடனே அனிருத் போய் சாட் ஜிபிடில இந்த மாதிரி எனக்கு ரெண்டு லைன்ஸ் கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். சாட் ஜிபிடி ஒரு புலமை மிக்க தமிழ் ஒரு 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 புலவர் எப்படி எழுதுவாரோ அது எழுதி கொடுக்குது. பாருங்க, யோசிச்சு பாருங்க. சோ அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆ, ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம். அதாவது கரண்ட் டெக்னாலஜில நம்ம இருக்கோம். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணாம இருந்தா நம்மளுக்கு யாருக்கு நஷ்டம்னா நம்மளுக்கு தான் நஷ்டம். ஏன்னா மத்த எல்லாருமே யூஸ் பண்ணி அதை அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க கொண்டு போறாங்க. நம்ம யூஸ் பண்ணாட்டி நம்மளுக்கு தான் நஷ்டம். சோ இப்போ இப்ப இப்ப இருக்கிறதா நான் சொல்றேன். இப்போ அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல என்ன ஆகும் அப்படின்னா, இதே ஏஐ இன்னொரு பரிமாணத்துக்கு போயிடும். என்ன பரிமாணம்னா, நீங்க எல்லாருமே இந்த எந்திரன் படம் பார்த்திருப்பீங்க, ரைட்டா? எந்திரன் படத்துல அந்த ஒரு அந்த வில்லன் வந்து அந்த ரஜினி கண்டுபிடிச்ச ரோபோட்டுக்கு வந்து டெஸ்ட் வைப்பார். ஓடு, இன்னும் வேகமா ஓடு, இன்னும் வேகமா ஓடு, நில்லு.
இப்ப கத்தியை வச்சு கட் பண்ணி சொல்லுவாங்க, டக்கு கட் பண்ணிடும். ரஜினியோட கத்த கத்தியை அது கழுத்தை கட் பண்ணிடும். நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. அப்போ அது என்ன மீனிங்னா, அந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ற லெவல்ல தான் இப்ப ஏஐ இருக்கு. அடுத்து என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏஐக்கு மறுபடியும் அந்த அஹ், ரஜினி வந்து ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அடுத்து அது ஒரு திங்கிங், காக்னிட்டிவ் திங்கிங் சொல்லுவாங்க.
Kannan mobiles, Varusanadu.
அது இருந்தா என்ன ஆகும்னா, அந்த இடத்துக்கு அந்த பொருளுக்கு ஏற்றபடி அது யோசிக்கும், அதுக்கப்புறமா அது முடிவு எடுக்கும். அப்படி ஒரு ஏஐ தான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல வரும். அதுக்கு பேர் வந்து ஏஐ கிடையாது, ஏஜிஐ, ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். நீ சொன்னதெல்லாம் அது செய்யாது, அது கரெக்டான்னு தெரிஞ்சா மட்டும்தான் செய்யும். அப்படி ஒரு லெவல் வந்துடும். அப்படி ஒரு லெவல் தான் இப்போ எலான் மஸ்க். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, டெஸ்லா டெஸ்லா கேள்விப்பட்டிருக்கீங்க ரைட்டா? டெஸ்லா, எலான் மஸ்க் அவங்க ஒரு ஃபேமஸான number one number one rich person in the world. அவங்க நம்பர் ஒன் ஆகிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட டைம் வந்து ஹார்ட்லி சம் டென் இயர்ஸ். ஏன்னா அவங்க யூஸ் பண்ற டெக்னாலஜி எல்லாம் ஏஐ பேஸ்ட் டெக்னாலஜி.